அப்ப உங்க முறைப்படி என்னங்க செய்யணும்? சுடுகாடு கொண்டு போய் கொடுங்க, அவங்க எரிச்சிருவாங்க. அது மாதிரி செய்யறாங்க இஸ்லாமியர் செய்யறாங்க. தனக்கு நோய் உரிமைன்னு பார்க்கல, அடுத்த இன்சானுக்கு செய்யக்கூடிய உதவி இருக்குதே, அதை இஸ்லாம் ரொம்ப அழகாக வலியுறுத்துகிறது. இன்றைக்கு வரைக்கும் அதை நம்ம நடைமுறை கண்முன்னில பார்க்கலாம். சமீபத்துல கர்நாடகத்துல மழை, அங்க உள்ள முஸ்லிம்களை சுத்தி இருக்கவங்க பூரா டீ காபி பன் பிட்டர் எல்லாம் பிரெட் எல்லாம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அரசாங்கமே வரல, முஸ்லிம்கள் சாஹிப்மார்கள் வந்து தந்தாங்கிறாங்க. இது இந்த தாங்க, இது தாங்க தீன், இதுதாங்க அகமியம், இதுதான் ஆத்மார்த்த ஞானம். எல்லா மனிதனும் ஆதமுடைய மக்கள் தானங்க. நம்ம எங்க பிரிச்சு பாக்குறோம்? நம்ம அல்லாஹ் வந்து ஹிதாயத்தை தந்திருக்கான். நாடுனா அல்லாஹ் தாலா அவங்களுக்கும் கொடுக்கலாம். யாரையும் தரக்குறைவாகவும் மட்டமாகவும் நம்ம கருதக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சுவாசம் வந்து, இந்த சுவாசத்தை பத்தி தான் எல்லா தரிக்காக்களும் பேசுறாங்க. ஒரு தரிக்கால ஹர் கதம் ஹோஸ் பர் தம் அப்படின்னு வருது. நான் நினைக்கிறேன் நக்சபந்தியாவா இருக்கும்னு நினைக்கிறேன், என் நினைவு சரியா இருந்தா. அதாவது ஒவ்வொரு அடியும் ஹோஸ் பர் தம், உன்னுடைய மூச்சின் மீது கவனத்தை வை. எனக்கு இந்த ஒரு அன்பர் வந்தார் புதுக்கோட்டையிலிருந்து, மிகப்பெரிய ஞான வழியில் உள்ளவர். அவருக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. என்ன குறைனா, ஐயா நான் வந்து நிறைய திக்கரு இக்கரு எல்லாம் பண்றேன், ஆனா என்னால தொழுகையில அந்த மனசை கட்டு அதுக்குள்ள போட முடியல, அது அங்கங்க ஓடுது, என்ன செய்யலாம் அப்படின்னா. அந்த காலத்துல முறைப்படி தொழுதார்கள். நம்ம நிற்கும் போது எங்கே பார்வையை வைக்க வேண்டும், ருக்குவிலே எங்கே பார்வை வைக்க வேண்டும், சஜதாவில் எங்கே பார்வை வைக்க வேண்டும், அத்தகையாத்தில் எங்கே பார்வை வைக்க வேண்டும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆன்மீக கல்வி கற்றுக் கொடுத்தார்கள். இப்போ குனிஞ்சு நிமிந்து உட்கார்ந்து போனா போதுங்கிற மாதிரி போயிட்டு அதை நம்ம தேடவும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அவர்களுக்கு நான் வந்த இடத்துல சொன்னேன், தேடி ரொம்ப தூரத்துல இருந்து வந்தார்கள். அப்போ அவர்களுக்கு சொன்னேன், நீங்க எங்க ஒரு 2 ரக்கா சுன்னத்து தொழுங்க, தொழும்போது இந்த மாதிரி செய்யுங்க. என்ன செய்யுங்க, நீங்க உங்க சுவாசத்தை முதல்ல கவனிங்க, அந்த சுவாசத்தோடையே அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, அந்த சுவாசத்திலேயே அல்ஹம்து ஓதுங்க, அந்த சுவாசத்திலேயே குனியும் போது தஸ்பீ ஓதுங்க, நிமிரும் போது தஸ்பீ ஓதுங்க. சுவாசத்தை மட்டும் பார்க்கறத விட்டுறக்கூடாது, சரியா? அதையே கவனிச்சுக்கிட்டு நீங்க அத்தகையாத்து ஓதுங்க. எல்லா ஓதி சலாம் கொடுக்க வரைக்கும் நீங்க சுவாசத்தின் மீதே நீங்க எண்ணத்தை வைக்கணும். அப்படி எண்ணத்தை வைக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த மனசானது உள்ளுக்குள்ளேயே தான் கிடக்குமே தவிர வெளியே போகாது. நீங்க சுவாசத்தை பார்க்கறத விட்டீங்கன்னா அது பறந்துடும், வியாபாரத்துக்கு போயிடும், அங்க போயிடும், இங்க போயிடும், எங்கேயாவது போய் மோதும். அப்போ அவர் தொலை சொன்னேன். அவங்க தொழுதுட்டு சொன்னாங்க, தம்பி நான் பல வருஷமா நான் அலைஞ்சேன், இப்ப நான் அந்த தொழுகை 2 ரக்கா தொழுதேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு சாந்தமா இருக்கு, என் கல்பு அங்கங்க ஓடலை அப்படின்னாங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க சுவாசத்தை கவனித்து கொண்டே இருங்கள். அந்த தரிக்கால சொல்றாங்க பார்த்தீங்களா, ஹர் கதம், ஒவ்வொரு அடியும், ஹோஸ் பர் தம், உன்னுடைய தம்மின் மீது எப்பமெல்லாம் டைம் வருதோ நினைவு வச்சிருக்கு, தம்ல வச்சிருக்கு. கோவம் வருதா நீங்க உங்க சுவாசத்துல கவனம் வைங்க, உங்க கோவம் மாறிடும். கோவம் வரும்போது மூச்சு வேகமா ஓடும். அப்போ நீங்க கவனம் வைக்கும்போது அது தனியா அப்படியே கண்ட்ரோல் ஆகும், சரியா? அப்போ அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த சுவாசத்தையே கவனி. அப்பாவை சொல்றாங்க, நான் வாய்ப்பு இருப்பதை நான் பின்னால சொல்றேன், பிஸ்மில் கூடத்துல அருமையான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த சுவாசத்துல கவனம் வைக்கும் போது நம்மளை அறியாம நமக்குள்ள ஒரு சாந்தி, நம்ம மனசை அலைபாய்வதை அப்படியே படிப்படியா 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 குறைஞ்சுக்கிட்டே வந்து நம்மளுடைய ஒவ்வொரு அணுக்களும் அப்படி அதிர்வதை நம்ம உணரலாம்.
கோடான கோடி அணு இருக்கு, நட்சத்திரத்தை விட அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கு. ஆனா போக போக அதான் சொல்றோம்ல, ஒரு அடியான் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். 2 நாள் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. செய்ய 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 என்னன்னா உடம்புல இருக்க தலையில இருந்து கால் வரைக்கும் உள்ள அணுக்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யறதை நம்ம பார்க்கலாம். நம்ம செய்யற திக்ரு அதை செய்ய ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, ஒரு அணுவை எடுத்துட்டு நம்மள ஒரு அணுவை எடுத்துட்டு கொஞ்சம் தூரத்துல போய் வச்சா அந்த அணுவை கவனிக்கும் போது நம்ம தூங்குனா அது தூங்குதுங்க, நம்ம முழிச்சா அது முழிக்குது, நம்ம சந்தோஷமா இருந்தா அதுல சந்தோஷம் தெரியுது, நம்ம துக்கமா இருந்தா அதுல துக்கமா தெரியுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். சரியா? அப்போ ஒவ்வொரு அதனால உங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்த எல்லா தரிக்காலையும் உள்ள அதை சொல்லி கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹூ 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 உள்ள இழுக்கும்போது அல்லான்னு இழுங்க, ஹூன்னு விடுங்க. இப்படி பல முறை நீங்க என்ன செய்யணும், கொஞ்சம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படி பழகி பழகி வந்துகிட்டே இருந்தா நீங்க சும்மா ஓடும் போது அது அல்லாஹூ அல்லாஹூன்னு ஓடும். நமக்கு ஒருவேளை அன்கான்சியஸ் ஆகி நம்ம ஒரு சக்கராத்து காலுக்கு போனாலும் அந்த மூச்சு என்ன செய்யும், அல்லாஹூ அல்லாஹூன்னு ஓடும். அப்படி ஓடும்போது ஒவ்வொரு அணுக்களும் அல்லாஹூ அல்லாஹூன்னு அதிரும். அந்த அதிரும் போது ஒரு வகையான இன்பம் ஏற்படும். அதுதான் பேரின்பம். இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு ஒரு பாக்கியத்தை தரணும். அதே மாதிரிதான் பாத்துங்க, நம்ம காதிரியா தரிக்கால வந்து அதான் முசாஹிதாக்கள் இருக்கு, 6 முசாஹிதாக்கள் இருக்கு. அதுல வந்து சுவாசத்தை ஒழுங்குபடுத்துறதை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்க. ஏன்னா அதாவது காதிரியா தரிக்கால வந்து என்னச்சுன்னா அண்டத்தையும் பிண்டத்தையும், அந்த அண்டத்துக்கும் பிண்டத்துக்குள்ள தொடர்பை மோத விட்டு அதுல ஒரு சமநிலை காண்பதுதான் அது காதிரியா தரிக்கா. சரியா? இஸ்மியான்னு சொல்லுவாங்க, வாசி பிடிக்கிறது, அது சுவாசத்தை அடிப்படையாக கொண்டது. சரியா? ஜிஸ்ஸியாங்கிறது காயக்கல்பம், சுவாசத்தின் மூலம் உடம்பை அழியாமல் பாதுகாப்பது. சரியா? ருத்தியான்னு சொல்லுவாங்க. இது வந்து மௌலானா ரூமி கண்டுபிடிச்சு ரூமி செய்யறாங்க. சுத்தி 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 தன்னை மறப்பது. சரியா? அடுத்தது சன்னதியா, இது வந்து சங்கீதம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பண்ணது. சங்கீதத்துல படிச்சாங்கன்னா இறைவனுடைய பக்தியில பறக்கிற பறவைகள் விழுந்துரும். அப்ப இந்த அதுலயும் இறைவனை லயிக்கிறாங்க பாட்டு பாடி. இந்த கவாலி சொல்றாங்கல்ல, பெரிய பெரிய அந்த சூஃபியாக்கள் கவாலி பாடி அப்படியே தன்னை மறந்து இறைவன்கிட்ட போய் ஐக்கியமாகிறது. ஏன்னா அதே மாதிரிதான் மஸ்ஸ கிப்ரியானா அது ஒரு வகையான ஒரு இது. அதனால எல்லாமே என்னன்னா சுவாசத்தின் அடிப்படையில் தான் இருக்குது என்பதை நாம் மனசுல கொள்ளணும். தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், நம்மளே நாமே நமக்குள்ளே ஒரு பயணம் தாங்க. நம்ம அதான் சொல்றாங்க, அப்பா பீரான பீர் ஜாதாவும் உண்டு, பீர் ஜாதா வேஷம் உண்டு, ஹராம் ஜாதா உண்டு. அதனால நீ நல்ல ஆளை தேர்ந்தெடு. எல்லா துறையிலையும் நல்லது கெட்டது இருக்கு. எதுல இல்ல, டாக்டர்ல பார்த்தா அதுல நல்ல டாக்டர் இருக்காரு, போலி டாக்டர் இருக்காரு. போலீஸ்லயே பார்த்தாலும் நல்ல போலீஸ் இருக்கு, உண்மையான அரசு போலீஸ் இருக்கு, போலி வேஷம் போட்டு வர்றான்.
ஏன்னா இன்கம் டாக்ஸ்ல வர்றான். இப்படி எல்லா துறையில இருந்து போலிகள் வருவாங்க. நம்ம தான் உஷாரா இருந்து நல்லதா கெட்டதா, இது நல்ல காயினா கெட்ட காயினான்னு. அதனால ஒரு நல்ல சேகை கடைப்பிடிக்கிறது நம்ம ரசூலுல்லாஹோட வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய டைம் இருக்கா காக்கா? பேசலாமா? டைம் இருக்கா?
காக்கா மியூட்ல.
நீங்க நிறைய செய்யலாம் காக்கா. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நீங்க இதை வந்து பேசுங்க. இன்னைக்கு என்ன நியாயமான நேரம் ஆயிடுச்சுல, எல்லாருக்கும் அலுவலும் இருக்கும்.
ஆயிட்டா? சரி, அப்போ ஒரு துவாவோட நான் முடிச்சிட்டா?
நிறைவு செய்யுங்க, நிறைவு செய்யுங்க.
சரி சார், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமான. அப்பா சொல்றாங்க ஞான புகழ்ச்சியில 131வது பாடல்ல, அல்லாஹ் நீ என்னை படைத்துலகில் அன்னையிலும் அன்பாக உவந்த கோவே, அல்லாஹ் நீ எங்கள் மனத்தகத்துள் உதிப்பும் நினைப்பும் அறிகின்றோனே. நம்ம உதயத்துல இல்லத்துல என்ன நடக்குங்கிறத இறைவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான். பொல்லான் நான் உன்னை மறந்துலகில் பேசத் துளையாத பிழைகள் செய்து உன் நல்ல ஆதரவு இருந்து நானும் நாய் போல் ஒதுங்கி நின் வாசல் வந்தேன். இந்த நாய் போல் ஒதுங்கின்னு ஏன் சொல்றாங்கன்னா, நாயிட்ட நிறைய நற்குணங்கள் அவுலியாக்கள் படிக்கிறாங்க. அதுல மிக முக்கியமானது, அது தன் எஜமான அடிச்சிட்டாலும் அதை விரட்டினாலும் அதை அடிச்சுட்டானேன்னு அந்த வைமம் வைக்காது, திருப்பி அவனை கூப்பிட்டான் வாலாட்டிக்கிட்டு வந்துடும் நாய். அதே மாதிரி அல்லாஹ் எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன்னை தேடி நான் வந்துருவோம்பா, உன் வாசல்ல தான் நான் ஒதுங்குவேங்கிறாங்க. அப்போ நாய் போல் ஒதுங்கி உன் வாசல் வந்தேன் சொல்லிட்டு சொல்றாங்க. நல்லாதரவு இருந்து நானும் நாய் போல் ஒதுங்கி நின் வாசல் வந்தேன், எல்லாம் அறிந்தோனே எம் எளிமை அறிந்து, என்னோட எளிமை அறிந்து ஏழைக்கு நீ இறங்குவாய் இணையற்றோனே வல்லானே, எங்கள் பிழைகள் போக்கி வறுமை முசிபத்தும் நோய் நொடிகள் யாவும் மனப்பீடையும் இல்லாத அகற்றி நின் கிருப செய்வாய், நினைத்த துவாவையும் கபுல் செய்தேற்றி சொல்லால் வரிசையும் ரஹ்மத்துடன் தொலையா பெருவாழ்வும் கனசெல்வமும் எல்லா பரக்கத்தும் சலாமத்தும் இங்கு இரண பொழிவும் நல்ல ஆஃபியத்தும் நீ ஆரோக்கியமான வாழ்வை எங்களுக்கு தந்தருள் புரிவாய் அல்லான்னு சொல்லிட்டு நியமத்தும் ஈடேற்றமும் சேரும் நலவும் கண்டு அருள்வாய் என்றும் இங்கு கல்லார் என்னோடு பகையாமல். அறிவு இல்லாதவங்கள்ட்ட நம்ம பகைச்சிடக்கூடாது. அது அப்பா சொல்றா, அறிவு கெட்டவன்ட்ட போய் பேசிடக்கூடாது. கல்லார் என்னோடு பகையாமல், கல்லார் என்னோடு மண்ணில் பகையாமல், ஹக்கனே யான் உன் அடைக்கலமே, உண்மை என்றும் உள்ளவா ஹக்கனே உன்னிடம் நான் அடைக்கலமாகிறேன், தஞ்சமடைகிறேன் என்று சொல்கிறார்கள். அவர்கள் வழியில் நாமும் அல்லாஹ்வுக்கு தஞ்சமடைந்து இந்த அழகான நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா வனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரப்பி ஸல்லி.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஜ்லிஸின் சார்பாக இன்றைய சிறப்பு பேச்சாளர் அவர்களுக்கு சலாஹுதீன் காக்காவுக்கு ஜஸாக்கல்லாஹ் கைர் என்ற அந்த நன்றிக்கையை காணிக்கையாகிக் கொள்கிறோம்.
ஆமீன்.
பொதுவாகவே இந்த மாதிரி சிறப்புக்குரியவர்கள், குறிப்பாக ஆன்மீகவாதிகள் பேசும் பொழுது நமக்கு பல படித்தது, கேட்டது, உணர்ந்தது அந்த விஷயங்கள் இங்கே நினைவுக்கு வந்துடும். அந்த நினைவுக்கு வந்த சில துளிகளையும் இன்ஷா அல்லாஹ் குறிப்பிட்ட சில நேரங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு முதல் இதாயத்தை வந்து வாய்ப்பு கொடுப்பார் என்று நினைக்கிறேன்.
அதாவது இப்ப வந்து அவங்க சொன்னாங்க ஆத்மீக ஞானத்திலே இம்பார்ட்டன்ட். நாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யாவுடைய மனிதனுடைய வெற்றிக்கு 16 விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எப்படி நம்ம சகோதர சமுதாயத்துல கல்யாணம் முடியும் போது 16 பெற்று பெருவாழ் வாழும்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பொதுவா 16 விஷயங்கள் சொல்றாங்க. 16 விஷயங்கள் மனிதனுக்கு தேவை. அந்த 16ல முதல் 2 விஷயம், முதலாவது விஷயம் ஆன்மீக ஞானம், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். ரெண்டாவது நாலேஜ் ஆஃப் டியூட்டி, கடமைகளை பற்றிய அறிவு. இப்ப கடமைகளை பற்றிய அறிவு வந்து ரெண்டாவது. குழுவணும் கடமை, நோம்பு பிடிக்கணும் கடமை, ஹஜ்ஜுக்கு போகணும் கடமை, எல்லாம் ஜகாத் கொடுக்கணும் கடமை. இது ரெண்டாவது அறிவு. முதலாவது அறிவு என்னன்னா, ஏன் தொழ வேண்டும், ஏன் நோன்பு பிடிக்கணும், ஏன் ஹஜ்ஜுக்கு போகணும், ஏன் ஜக்காத்து போகணும் என்பது ஆன்மீக அறிவு ஆகிறது. ஆகவே அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஆன்மீக அறிவு என்பதுதான் முதலாவதாக இருக்கிறது. இப்ப அஞ்ஞானத்திலிருந்து விலகி விஞ்ஞானத்தையும் பார்த்து அதற்கு மேல விஞ்ஞானத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆன்மீக அறிவுடைய முக்கியத்துவம் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பதில் ஒரு அழுத்த திருத்தமான பலவித காரணங்கள், காரியங்கள். மாஷா அல்லாஹ் அவருடைய யாரை நேசிக்கிறாரோ அந்த பீரப்பாவுடைய பீரப்பாவுடைய சில செய்திகளை வைத்தும் ரொம்ப அழகா சொன்னாங்க. சொல்லும்போது நிறைய ஞாபகம் வந்தது. நீ சொல்றாங்க லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை இன்னைக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி தந்தான். இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது? மேகத்துக்கு மேல லவ்ஹுல் மஹ்ஃபூல். இன்னைக்கு மனிதனை என்ன பண்றான், அவன் டேட்டா வச்சுக்கிறதுக்கு இடம் பத்தல, எட்டல, அதனால இவன் கிளவுடுக்கு அனுப்பிடுறான். இப்ப கிளவுடுல போய் சேர்த்து வச்சுக்கிட்டு தேவைக்கு அங்கிருந்து எடுக்கிறான். ஆகவே படைக்கப்பட்ட மனிதன் தனக்கு மேலே இருக்கக்கூடிய கிளவுடுக்கு விஷயத்தை அனுப்புறான். படைத்த ரப்பு தன்னுடைய விஷயத்தை கிளவுடுல அனுப்பிட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா இங்கே தந்திருக்கிறான். இப்ப கிளவுடுக்கு இங்க இருந்து நம்ம அனுப்புறது விஞ்ஞானம், அங்கிருந்து நல்லா கிளவுடுக்கு நமக்கு தருவதுதான் விஞ்ஞானம். இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள சொன்னோமா அதுவே நமக்கு ஒரு டிப் சொல்லுது. நம்ம நன்றி செலுத்துறோம் அல்லாஹ்வுக்கு, சாப்பாடு தந்தோம் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறோம், இது நன்றி. இது நமக்கு தெரிஞ்ச மார்க்க ஞானம். ஆனால் இந்த சாப்பிடும் போது இந்த வாய்க்கு மேல மூக்கையும் தந்து, மூக்கு மேல கண்ணையும் தந்து, அந்த சாப்பாடு கெட்டதாக இருந்தால், அது சலித்து போனதா இருந்தால் அதை உணர்வதற்கு மூக்கையும், அந்த உணவுல ஏதாவது தவிர்க்கப்பட வேண்டிய பூச்சியோ ஆணியோ ஏதாவது இருந்தால் அதை நமக்கு ஜாக்கிரதையாக காண்பிப்பதற்கு கண்ணை இந்த வரிசையில் எல்லாம் வச்சிருக்கிறானே, அதை உணர்ந்து நன்றி சொல்வது விஞ்ஞானம். ஆன்மீகமாக அது மாறிவிடுகிற தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு தந்திருக்கிறான். அது மாதிரி நம்ம பேச்சாளர் அவர் சொன்னாங்க, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்ளாம நான் அல்லாஹ் ஈமான் கொண்டேன் தொழுவதுனா அது நடக்காது. நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரசூல் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், யாரெல்லாம் கியாமத்துலான்னு உனக்கு எதுக்கு, உனக்கு தெரியாத யார் நல்லவன் யார் கெட்டவன், யார் சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட வேண்டியவன் யார் நரகத்துக்கு அனுப்பப்பட வேண்டியதுலாம் உனக்கு தான் தெரியுமே, நேரடியா பைசல் பண்ணிட வேண்டியதுதானே, எதுக்காக விசாரணை, எதுக்காக கியாமத்தினாலே?
நம்ம போட்டாயா அப்படி இருக்குது, நம்ம போட்டோ சின்னதா இருக்கு. அவங்க பேசும்போது
அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னானா, நபியே ரசூலே ஹபீபே, அவன் யாரை ஈமான் கொண்டதுனால அவன் சொர்க்கத்துக்கு போறான் என்பது அவனுக்கு தெரிய வேண்டாமா?
அவன் யாரை ஈமான் கொள்ள மறுத்ததினால் அவன் நரகத்துக்கு சொல்லி நமக்கு தெரிய வேண்டாமா? அப்ப சொர்க்கத்துக்கு போறவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுனால சொர்க்கம் போல, அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னதுனால சொர்க்கத்துக்கு என்னுடைய கருணை அவருக்கு கிடைத்தது. அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதுனால அவன் சொல்லி ரசூலுல்லாஹ் மட்டும் சொல்லாம அதனாலதான் அவன் நரகத்துக்கு போறான். ஏன் அப்துல்லா தான் அரபுகளுக்கு அல்லாஹ் தெரியாம இருந்ததா? கடவுள் என்றால் அல்லாஹ்வுக்கு தெரியத்தானே செஞ்சது. ஆனால் அவர்கள் ரசூலை ஈமான் கொள்ளவில்லை, ரசூல் சொல்லி தந்த வகையில் ஈமான் கொள்ளவில்லை. வகையினால் அவர்கள் நரகத்துக்கு போக வேண்டியதா போச்சு. ரசூலை கொண்டுதான் அது எல்லாமே இருக்குங்கிறது ரொம்ப அழகா சொன்னாங்க. அதே மாதிரி குரு வேணும், குரு இல்லாம எதுவும் செய்ய முடியாது. ஒரு அழகான பாடல் வரும். அதாவது மாடில்லான் வாழ்வும் மதியில்லான் வாணிபமும் நாடில்லான் செங்கோல் நடாத்துவதும் கூடும், குருவில்லா மனிதனும் குணமில்லா பெண்ணும் விருந்தில்லா வீடும் மிழல் என்று வரும். இந்த வகையை பார்த்தோம்னா மாடில்லான் வாழ், செல்வம் இல்லாதவன் வாழ்ந்துடலாம் இல்லையா? மதி இல்லாம வியாபாரம் பார்த்துடலாம், அரசாங்கம் இல்லாம அரசாட்சி புரிஞ்சிடலாம். ஆனா குருவில்லாத வித்தையும், ஒரு குரு இல்லாதவனுடைய வித்தை அவன் என்னதான் செய்தா ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்காது என்று. குணம் இல்லா பெண்ணும் விருந்தில்லா வீடும், வீடு என்று சொன்னால் விருந்தோம்பல் இருக்க வேண்டும். இது இல்லாத குணங்கள் இருந்தால் வெற்றி பெற முடியாது என்பதையும் நீ அருமையான பாடல் அரங்க வராகி புலவர்களா யார் பண்ணான்னு எனக்கு தெரியல. பட் இந்த பாடலும் அங்கே நமக்கு இருக்கத்தான் செய்யுது. ஆகவே நல்ல குரு என்பது, வழிகாட்டி என்பது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது என்பதும் இந்த இதுல நமக்கு ஒரு மிக அருமையாக நமக்கு தெரிய வருது. இன்னும் அவங்க சொன்னதுல இன்னொரு சில விஷயங்கள், இஸ்லாம் மீம் தாசீம் யாசீன் ஜிப்ரீல் வந்து கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் கொடுக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா எனக்கு புரிஞ்சிருச்சுன்னாங்களாம். ஜிப்ரீல் சொன்னாங்களா எனக்கு புரியலையே அப்படின்ட்டு. ஆகவே அந்த குறியீடுகளையும் அறிந்த அந்த ஞானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருந்தான் என்பதும் நமக்கு இது ஒரு செய்தியாக நமக்கு நினைவூட்டக்கூடியதாக இருக்குது. ஆகையினால நாம வந்து ஆன்மீக ஞானம் மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த உலக ஞானங்கள் இருக்கிறத விட அதற்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஞான ஞானம் சரி ஏன் எதற்காக எப்படி என்பதை அந்த ஆழமாக சிந்திக்கக்கூடிய அந்த கோணத்துல போகும் பொழுதுதான் நமக்கு சில அகமியங்கள் நாம் இருக்கக்கூடிய அந்த நேர் வழியும் நமக்கு தெரிய வருது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லி நான் என்னோட பகுதியை முடிக்கிறேன். கரெக்டா சொன்னாங்க. அதாவது என்னுடைய இறை நேசர்களை நிந்திப்பவர்கள் மீது நான் போர் புரிகிறேன். அல்லா தாலா சொல்றானா இல்லையா? போர் வீரனை வாழையை தூக்கிட்டு வர்றான், துப்பாக்கியாலே சொல்ல போறான்ல. ஆனால் யார் நிந்திக்கிறாரோ அவருடைய இந்த துனியால அவருடைய கஷ்டத்திலே வாழ்க்கை என்னும் இந்த சிக்கலிலே அவர்கள் சிக்கிக் கொள்வார்கள். நான் நடைமுறையிலே பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஒரு பெரிய இறைநேசருடைய பாரம்பரியத்தில் அவர் வந்தவர். சமீப காலமா அவர் வந்து திசை மாறி சென்று விட்டார். குழப்பவாதி குழப்பத்தை செல்வது மட்டுமல்ல, அந்த பாரம்பரியத்தில் அந்த இறைநேசர்களுக்கு நம்ம சங்கை சேரமா இல்லையா ஜாரத்துக்கு போறது, அவருடைய கபூரில் முத்தமிடுவது எல்லாத்தையுமே கொச்சைப்படுத்தி கேலியா பேசுவார். இன்னைக்கு அவர் மிகப்பெரிய சிரமத்தை மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவரால் இந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் போக முடியல.
நானும் அவரை வந்து நம்மளுடைய ஆலோசனைக்கு வருவாரு, ஆலோசனை சொல்வதுதான். நான் இன்னும் இந்த விஷயத்தை சொல்லல. நீ உன்னுடைய மூதாதையாரான அந்த இறைநேசர்களை கண்ணிய குறைவாக, இப்ப அந்த இறைநேசர்களை யாரை செய்யற கண்ணிய குறைவா பேசினா, யாரை செய்யறவன் கண்ணிய குறைவா பேசினாலும் அந்த இறைநேசரை நீ கண்ணிய குறைவா பேசினாங்கன்னு அர்த்தம். ஆகையினால இந்த சூழ்நிலை இருக்கும்போது அவராகவே உணர வேண்டும். அல்லா தாலா அவரை உணர வைத்த அந்த சிரமத்தை நீக்கி வைப்பானாக. அந்த இறைநேசர்களையும் முந்தவர்களை நம்ம கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த சுன்னத்து ஜமாத் அந்த அக்கீதா என்ற நல்ல ஒரு கூட்டத்தில் நம்ம இருப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. மிக சிறப்பாக பேசியிருக்கக்கூடிய நம்முடைய பேச்சாளர், நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டா, ரூமி, நானும் ரூமி அவர்களே 2 முறை பேசிக்கிறாங்க. நிச்சயம் அவர்களும் வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தாப்புல நிறைய பேச வேண்டும் என்பதையும் நான் அந்த சபையில கேட்டுக்கொண்டு, மற்ற இருக்கக்கூடிய சகோதரர்கள் இன்றைய பேச்சின் சாராம்சத்தை பற்றி நீங்க ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொல்வதற்கு முன்னால் நான் ஒரு மறதியாளர் ஆகினால் நினைவுட சொல்லிக்கிறேன். இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற அத்தனை பேரும் இன்ஷா அல்லாஹ் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி கீழக்கல்ல இருக்கிற என்னுடைய மகளுடைய கல்யாணத்தை சந்தோஷமா அதை கலந்துக்கிறங்க. எல்லாரும் கலந்துக்கிறங்க. கலந்துக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதவர்கள் துவா செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வேற யாரும் கருத்து சொல்லுங்க.
ம். ஆரம்பிங்க சலீம், மௌலவி சலீம், சலீம் பாய், முகமது சலீம்.
முகமது சலீம் மௌலவி, முகமது சலீம் மகந்த மௌலவி ஓ வந்து நம்ம கூட்டாளி.
சரி, ஆரம்பிங்க.
சரியா சொன்ன, சரியா சொன்ன.
ஆரம்பிங்க, ஆரம்பிங்க. ரெக்கார்டிங்ல இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க, ஏதாவது உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்க மாப்பிள்ள, சொல்லுங்க.
ரொம்ப சிறப்பா இருக்கு. நமக்கு சொல்ல தெரியாதுமா, ரசிக்க தெரியும், அதை பின்பற்றதுக்கு ஆசைப்படுறோம். ரொம்ப அருமையா பேசியிருக்கிறா மாஷா அல்லாஹ்.
சந்தோஷம்.
ஆன்மீகத்துல வந்து
மீரான் பயிற்சி அடுத்து பேசுங்க.
இந்த ஜியாரத்தை பத்தி நிறைய விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. அதை வந்து நம்ம ஜியாரத்துக்கு போறவங்கள நீங்க சொன்ன மாதிரி, மாரூப் சொன்ன மாதிரி ரொம்ப இழிவா நினைக்கிறாங்க. அதாவது நம்ம அவங்கள வந்து ரப்புன்னு நினைச்சு வணங்குறதா நினைச்சிடறாங்க. ஒரு விசிட் பண்றோம், அவங்களுக்கு மரியாதை செலுத்துறோங்கிறது இன்னும் விளங்கல நிறைய பேருக்கு. ரொம்ப இதா பேசுறாங்க. அதெல்லாம் ஒண்ணுத்துல 2 தர்கா இருக்கு, 2 அவுலியாக்கள் இருக்கிறாங்க. அது சரியா விளங்க வைக்கணும்.
அப்படித்தான் இதே கேள்வி ஒருத்தர் கேட்டபோது ஒருத்தர் விளக்கம் கொடுத்தாங்க. ஒரு ஆன்மீகவாதி சொன்னாங்க, ரொம்ப அழகான விளக்கமா இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு சின்ன தலைவலி வருது, நம்ம வீட்டுல இருந்து ஒரு மாத்திரை எடுத்து போட்டுடுறோம், தலைவலி குணமாகல, அடுத்த நினைச்சிடும் டாக்டர்கிட்ட போறோமா இல்லையா? இப்ப அதே மாதிரி உடலுடைய உபாதைகளுக்கு நாமளாக ஒரு காரியத்தை செய்யும் போது சரி இல்லைன்னா அடுத்த டாக்டர்கிட்ட போயிடுறோம். அதே மாதிரி நம்ம மனதுல உள்ள உபாதைகள் இருக்குது பாருங்க, மனதில் உள்ள சஞ்சலங்களுக்கு நாமளா திக்ருகளை ஓதுறோம், நாமளா தத்தி ஓதுறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இடையில பத்தியம் இருக்க மாட்டேங்குது. ஏன்? உலக ஆசையும் உலக வந்துருது. அதை கலட்டி விட்டு மாத்திரை போறது டாக்டர் நேரம் ஜியாரத்துக்கு நம்ம போயிடுறோம், அங்கே எக்ஸ்பர்ட் கிட்ட போய் நம்ம அந்த வைத்தியத்தை பார்ப்பதற்காக என்று ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வாங்க.
சொல்லுங்க, வேற யாரும் இருந்தா கருத்து சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ்.
மௌலவி அகில் முகமது பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி. குறிப்பாக இன்றைய உரையாளருடைய நிகழ்ச்சி பார்க்கும் பொழுது எனக்கு என்னுடைய மதரசா காலங்களிலே ஒரு முழு நேர வகுப்பை எடுத்தது போன்று மிகவும் அருமையாக ஒவ்வொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டி ஒரு உஸ்தாதை மாதிரி எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. அந்த வகையில மிக மிக பிரயோசனமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. மென்மேலும் அவருடைய ஆரோக்கியத்திலும் எல்லாவற்றிலும் அவருக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கெல்லாம் யாரெல்லாம் கர்த்தாக்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய ஹயாத்தையும் அல்லாஹ் தஆலா நீண்டதாக வைத்து இந்த நிகழ்வு ஒரு வாகனம் போல, இந்த வாகனம் சுவர்ணத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய வாகனம், இதனுடைய சாரதியாகவும் அதனை கண்காணிப்பாளராகவும் பயணிகளாகவும் இந்த நிகழ்விலே பலர் இருக்கின்றார்கள். அனைவருடைய தேக ஆரோக்கியம் வாழ்க்கையில் பரக்கத்தும் உண்டாகி இறுதி நேரம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றும் நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மிகவும் பிரயோசனமாக இருக்கின்றது. நேரத்தை கருத்தில் கொண்டு சொல்லிக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
மௌலவி நிஸ்தார் அகமது பேசுங்க. மீட்டு
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு கருத்து சொல்லலாமா?
பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த நிகழ்வுக்கு நான் ஒரு புதியவன். காக்காவுடைய ஆத்மீக ஞானத்துல வந்து அவங்க சொல்ல சொல்ல இப்பொழுதுதான் நான் அதுக்கான ஒரு பயணத்தை நாங்கள் துவங்கி இருக்கிறேன். இருந்தாலும் நாங்கள் வந்து மஸ்தான் குணங்குடி சாஹிபுடைய பரம்பரையில வந்த அந்த வழியில நான் திருமணம் பண்ணியிருக்கிறேன் தொண்டில. அதனால வந்து அந்த சொட்டாகிலும் தொட்ட பேர் நல்லவர் நல்லவர் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில இந்த ஆன்மீக ஞானத்தினுடைய ஈடுபாடு கூட அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். மௌலானா ரூமியை பத்தி காக்கா அவர்கள் சொல்லும் பொழுது கூட நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆத்மீக ஞானத்தில் உள்ள இருந்தாங்க. ஒரு மனிதன் வந்து ஏக் ஹஜாராம் சே இஸ்கி பஜானா ஆப்கோ அகமது கே கே ஆப்கோ நஜானான்னு சொல்லுவாங்க. ஒருவன் ஓராயிரம் விஷயங்களை ஒரு ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பான், பல விஷயங்களை வந்து அறிந்து வச்சிருப்பான். தன்னை அறிகின்ற விஷயத்திலே அவன் ரொம்ப ஒன்றும் தெரியாதவனாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை சொல்லியிருப்பாங்க. தன்னை அறிகின்ற விஷயத்துல வந்து காக்கா அவர்கள் வந்து சொல்லும் போல நம்ம சக்கரை பீரப்பா அவர்கள் வந்து மிக தெளிவான முறையிலே தன்னை அறிகின்ற ஞானத்தை நிறைய சொல்லி வந்திருக்கிறாங்க. அந்த வகையில வந்து தன்னை அறிகின்ற நிலையே வந்து நம்முடைய ஆத்மீக ஞானத்துக்கான ஒரு முதல் படியாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து அவங்க நான் அவர்கள் மூலமாக நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பயணத்துல உங்களை போன்ற உயர்ந்த சிந்தனையாளர்கள் அவருடைய துவாக்களையும் அவருடைய வழிகாட்டுதலையும் இன்ஷா அல்லாஹ் நானும் சேர்ந்து பயணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நீங்க வந்திருக்க சிதையில உங்களுக்கு தெரிந்த யாரோ ஆன்மீகர்கள், பெரிய பேச்சாளர்கள், ஆலிம்களா இருக்கலாம், நல்ல ஞானவான்கள் இருந்தாங்கன்னு சொன்னா நீங்க அவங்கள எங்கள்கிட்ட ரெஃபர் பண்ணலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் அந்த மஜ்லிஸ்ல பேசலாம். அதுக்காகத்தான் அந்த மஜ்லிஸ், சரியா? அதனால நாங்க தான் செலக்ட் பண்ணணும்னு இல்லை, நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச காக்கா நார் இருக்கிறாங்க, இவ்வளவு பேச சொல்லுங்க, இவ்வளவு இது பண்ணுங்கன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் தந்தால் நீங்களே அதுக்கான முடிவு பண்ணா இன்ஷா அவங்களையும் நம்ம இதை பேச வைக்கலாம் இன்ஷா
ஒரு நல்ல செய்தி. அல்ஹம்துலில்லாஹ், குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய மொஹிதீன் சதகத்துக்கு மொழிபெயர்ப்பு எழுதியாச்சு.
அல்லாஹ்.
பிரிண்டிங் முடிஞ்சு இந்த வாரம் வந்துடும். அதனுடைய காப்பி தான் இது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
துவா செய்யுங்க. இது குணங்குடி மஸ்தான் சாஹிப்புடைய 100 பாடல்களுக்கு விளக்கு எழுதியிருக்கோம். ஒளிரும் ஞான முத்துக்கள் 100ங்கிற பேர்ல. அடுத்த வாரம் இது இன்ஷால்லா வந்துடும்.
அதாவது busy man always finds time. அதெல்லாம் சலாவதி காக்கா எப்பவுமே பிஸி மேன் தான். Always he always finds time to do all these things. மாஷா அல்லாஹ்.
மீரான் பேசி பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும்
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வலிமார்களோட ஒண்டி வாழணும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய அத்தாட்சிகளை இன்னைக்கு வந்து நம்ம வீரப்பாவுடைய மிகவும் சொந்தத்துல உள்ளவங்க நமக்கு எடுத்து வச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் மூச்சை இழுக்கும் போது அல்லாஹு, வெளியே விடும் போது அல்லாஹு. ஏன்னா இது வந்துட்டு எங்களுக்கு தரிகால சேகராயத்தோட இதுல சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம தரிகால எப்படி இருக்கிறோம், அது எப்படி ஸ்ட்ராங் படுத்தணும், அதுல எப்படி ஈமானோட இருக்கணும், அதுவும் எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத ஹஜரத்து கிப்லா அவங்க மூலமா இன்னைக்கு நிறைய விஷயங்கள். இன்னைக்கு 11 மணிக்கு இன்னொரு மஜ்லிஸ் இருந்தாலும் இந்த மஜ்லிஸை விட்டு போறதுக்கு மனசு வராம இந்த மஜ்லிஸ் முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்லயே இருக்கணுன்றக்காகவே இருந்தோம் நம்ம இன்னைக்கு. ஏன்னா அது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. வலிமார்களை பத்தி பேச கேட்க கேட்க இன்பம் தான் அது. அந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு வாரி வழங்கியிருக்கிறாங்க. அவங்க எதை எத்தி வச்சாங்களோ அதன்படி நானும் என் குடும்பமும் நம்மளுடைய சார்ந்த அனைவர்களும் அமல் செய்வதற்கு பீரப்பாவுடைய பேரப்பிள்ளையுடைய துவால ஆதரவு தவறாக வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி.
மௌலவி நிஸ்தார் அலீம் பேசுங்க. மீட் எடுத்துட்டு பேசுங்க. மீட் எடுத்துங்க.
அந்த மியூட் எடுங்க, மியூட் எடுங்க, மியூட் எடுங்க, மியூட் எடுங்க. நீங்க இது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
மாஷா அல்லாஹ், மிகவும் அருமையாக இருந்துச்சு பயான். முதல் தடவையாக பீரப்பா பெரியார் முகமது சலாவுத்தீன் காக்கா அவர்களுடைய சொற்பொழிவை பேச்சை நான் கேட்டிருக்கிறேன்.
ரொம்ப அருமையா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட ஒன்று ஜவாமியுல் கலீம். அதாவது கொஞ்சமா பேசுவாங்க, நிறைய அர்த்தம் உள்ளதாக இருக்கும். இந்த ஒரு மணி நேரத்தினுடைய சொற்பொழிவு கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் அதனை விளங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு முற்றுமுழுதாக குர்ஆன் வசனங்களை உள்ளடக்கியதாக தனிய குர்ஆன் வசனத்தையே போட்டு ஒரு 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 மூமின் எப்படி ஆன்மீகவாதியாக இருக்க வேண்டும், ஒரு ஆன்மீகவாதியாக மாத்திரம்தான் புனிதமான இஸ்லாத்தை தூய்மையான வடிவிலே விளங்கி செயல்பட முடியும் என்கிறதை மிக அருமையாகவும் தெளிவாகவும் விளங்கப்படுத்தினார்கள். ஜஸாஹுல்லாஹு அல்ஃப் அல்ஃப் ஹைர். அல்லாஹ் தஆலா அவருக்கு கூலியை நிரப்பமாக கொடுக்க வேண்டும். அவர்களுடைய சொற்பொழிவை நாம் கேட்டது போல நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலையும் எடுத்து நடந்து அந்த மேலான சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்து அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வேற யாரும் கருத்து தெரிவிக்கணும்னா தெரிவிக்கலாம். இக்பால் பாஷா,
நிறைய செஞ்சிடலாம்.
முகமது ஃபாரூக் பாய்,
சொல்லுங்க இக்பால் பாஷா, இக்பால் கையை காமிச்சா சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. எனக்கு பேச தெரியாது அவ்வளவா.
சலீம் பாய். சரி, வேற யாரும் பேசணும்னா பேசலாம், இல்லை நம்ம நிறைவு செய்யலாம்.
நிறைய செஞ்சிருக்கலாம். நேரம் ஞாபகம் ஆயிடுச்சு அவங்களுக்கு நிறைய செய்யுங்க. அவர் ஒரு துவா மட்டும் வைக்கலாம்.
சரி.
ஆன்சா மிக்சர் மூலமா நீங்களும் ஒரு துவா வச்சுட்டு ஒரு துவா ஓதிருக்கலாம்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده كريم يا رحيم.
எட்டு தான் பாட்டாங்க.
اللهم صل على رسولك سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر وسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا كربا إلا نفسته، ولا سائلا إلا أعطيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من الجبن والبخل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة ولقاءك يا رب العالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم.
الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சலாவிங்க அக்கா, உங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.